என்னது?
கோழிக்கறி ஆட்டுக்கறி இந்த மாதிரி ஆட்டுக்கறி.
ஆ, கோழிக்கறி வேண்டாம் ஐயா. பொழுதுனிக்கு கோழிக்கறி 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 இதுன்னு நல்லா தான் இருக்குது.
அது நல்லா ஆட்டுக்கறி.
அது அதையவே எத்தனை தடவை திங்கிறது?
அதுதான் நல்லா தான் இருக்கும். ஆட்டுக்கறி எடுத்து வந்தானே.
ஆட்டுக்கறி எடுத்துக்கலாம்.
ம், எடுத்துக்கலாம் ஆட்டுக்கறி.
2 கிலோ எடுத்துகிட்டு வந்தோம்னா தொடக்கறியாக பார்த்து 2 கிலோ வெட்டிட்டு வந்தால் எப்படி 2 வேளைங்கிறது.
ம் ம்
குழம்பு நல்லா மிளகா கூட்டாட்டி ஆட்டாங்கல்ல கூட்டாட்டி
ம் அது அப்படித்தான் கவுச்சு வாசம் அடிக்குதானே அந்த ஆட்டுக்கறி.
அதெல்லாம் இப்போ கடையில் விற்கிறதெல்லாம் கவுச்சி வாசம் அடிக்காது.
ம், கோழிக்கறி வாங்கினா.
இங்கே ஏதாவது செத்தாட் பட்டியில் செத்தாட்டுனோம்னா தான் கவுச்சி வாசம் அடிக்கிறது.
ஆ
கடையில் வாங்கினோம்னா சுத்தமாக இருக்குது. 2 கிலோ வெட்டிட்டு வாரேன் போய்.
ம் ஆ ம் சரி வெட்டு வா.
ஆ, கல்லில் ஆட்டாங்கல்லில் கூட்டாட்டி சின்ன வெங்காயமெல்லாம் வாங்கி கொத்தமல்லி சின்ன வெங்காயமெல்லாம் வாங்கிட்டு வந்து அரைச்சி ஆட்டுக்கறி குழம்பு வச்சு ஆயால் ரேஷன் அரிசியை நல்லா ஊற வச்சு 4 கழுவி கழுவி சோத்தாக்கணும்னா மல்லிகைப்பூவாட்டம் ஆக்கி நல்லா தின்னலாம்.
அதான் கோழிக்கறி கொண்டாந்து. ம் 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 ஐயோ. ம், திருடலாம்.
ம் ம் என்ன
நீ ஒன்று பண்ணு. அதான் கோழிக்கறி கொண்டு எனக்கு பீடி கொடு.
எடுத்துக்கோ, ஒன்று மட்டும்தான் எடுக்கணும்.
ம்
சும்மா 2 3 எடுத்தீங்கன்னு வையே.
ம் நேற்று 2-3 பீடி குடிச்சிட்டுன்னு கேட்டேன்.
அப்புறம் என்ன பண்ண நீ? அப்புறம்
ம் ஆ தீப்பெட்டி எங்கே?
இது பட்டியலில் இதுலேயே 10
தீ போடுறதுக்கு இது பத்திரமா?
அதெல்லாம் 10, அதில் 10, அதுலேயே 10 வைக்கல 10.
ஏழு.
ஓ, ஒரு 2 கிலோ எடுத்தால் சரியாக இருக்குது. நம்ம 6 பேர்த்துக்குமே.
ம்
ம், ஜம்முன்னு பண்ணிக்கலாம்.
ம்
பிடிக்குதா?
லேட்டாகும்.
ஒன்றும் லேட்டாகாது. தீ நல்லா எரிக்கணும்னா காலங்காத்தால கை கால் கழுவி பீ வேண்டாம் பொச்சு கழுவணும் ஐயா.
நான் கழுவுனேன்.
நெருப்புங்கிறது லட்சுமி அல்லவா? அதை வந்து சுத்தமத்தமாக நாம் சுத்தமாக இருந்தால் தான் அந்த நெருப்புங்கிறது வந்து இருக்கிறதுலையே ரொம்ப சுத்தம் ஐயா. நெருப்புக்கு அசுத்தமே கிடையாது, சரியா?
ம் ம்
அசுத்தம் நெருப்புக்கு பிடிக்காது.
ஆ
அதனால் நாம் சுத்தமாக இருந்தால் தான் நெருப்பு எரிக்கும். அந்த காலத்தில் சும்மாவா சொன்னாங்க, பத்தினி வாழை மரத்தை பார்த்தாலும் பத்தி எரியும்னு.
ஆமாம் ஆமாம். ம் சுத்தம்
சுத்தம் சுத்தம் இருக்கணும். ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் சுத்தம் இருந்தால் தான் நெருப்பு எரியும்.
சுத்தம் சோறு வரும்.
காலையில் எழுந்து பொச்சு பழங்கெல்லாம் கழுவணும், பல்லு பாயெல்லாம் விளக்கணும், தண்ணி பார்க்கணும்.
தண்ணி வாக்கணும். ம் இந்த
நான் போன மாதம்தான் குளித்தேன், அது கணக்கு இல்லை.
ம் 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 ம்
நீ தானே தீபத்தை வைக்கிற.
ம் நீ தீ காய், நான் தண்ணிக்கு போகிறேன்.
ம், தண்ணிக்கு போகிறியா?
ம்
நீ தீய வைக்கி அப்படி போல அப்படி பத்திடுதா?
ம்
ம், தென்னைய பனின்னு அளவளவாக வாங்கிட்டு வந்து கொடுத்து இத்த சோட்டை எடுத்து போட்டிருக்கிறேன்.
அது அப்படிதானா?
நேற்று தண்ணி வாத்தியா?
ம் ம்
நீ கூட குளிச்சுட்ட. ஆ, நான் போன வாரம் குளிச்சது ஐயா. நான் குளிச்சு இன்னையோட 8 நாள் ஆகுது ஐயா.
நான் தான் நேற்று தண்ணி வார்த்தை தப்புன்னு
ம், சொல்லிக்கலாம். நானும் எங்கே குளித்தேன்?
கீழே ஆழமாத்தாண்டா.
அந்த தண்ணியிலேயே தண்ணி வார்த்த.
ம்
அதுக்கு நீ தண்ணி வாக்காமையே இருந்திருக்கலாம் ஐயா.
ம் கீழே ஆழமாத்தானே.
நான் போய் பார்த்தா அது கரையனு கருமம் பாசி வளர்ந்து கிடந்தது, அதுலேயே குளிச்சிட்டியா?
ம் அதில் தான் வார்த்தை.
ஆடே,
நீ என்ன பண்ண அப்புறம் நீ போயிட்ட.
அப்புறம் நான் போய் எல்லாம் சர்க்கரை பண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்து காட்டிக்கு தான் காலையில் தின்னேன்.
ம் ம்
இல்லைன்னா பண்ணு கிடைக்குமா காலையில்? ம், காலையில் எப்படி பக்கமோ தூரமோ டெய்லியும் 10 கிலோமீட்டர் நடந்தால் தான் நம்மளுக்கு வர வேண்டிய பொருள் வந்து சேரும்.
ஆமாம்.
இல்லைன்னா இங்கே வந்து பாங்காட்டுக்குள்ள என்ன வந்து சேரும்?
இந்த ரோடு சரியில்லைண்ணா, ரோடு சரியில்லை.
ஆ,
இதெல்லாம் போய் கொட்டுறா இப்போ தண்ணி பிடிங்கிட்டு
ம் ம்
இவங்க தார் ஊற்றிட்டாங்களாண்ணா.
ம், தார் ஊற்றுவாங்க. நீயும் நானும் செத்ததுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் நம்ம மேலே 4 மண்ணை போட்டு போவானுங்க.
ம் ம் அதுவும் சொல்ல
ம், ஐயா தீ பிடிச்சிருதா இல்லையா ஐயா?
நீனும் குடிச்சிட்டு வா.
ஆ,
இதானே
ம்,
நமக்கு இப்போ இது கடை தான் தூரம்.
ஆமாம்.
ஏதோ ஒன்று வேணும்னா கடை தான் தூரம்.
தண்ணி தூரம், கடை தூரம், கரண்ட்டு தூரம், சோறு தூரம், அரிசி தூரம், சர்க்கரை தூரம், பீடி தீப்பிடி தூரம், எல்லாமே தூரம்.
ம் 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 எல்லாமே தூரம். ம் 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 ஆமாம். ஆ
என்ன பண்ணுவேன்?
ஒன்றும் பண்ணுற அப்படி இல்லை.
ம், முதல்ல ஓட்டை கட்டிடலாம் ஐயா.
இப்போ பாரு.
அந்த தாவரம் பார்த்து எல்லாம் எல்லாம் உளுத்து போச்சு.
ம்
எல்லாம் 3 மரம் உளுத்து போச்சு. மகுட்டோட்டு மரம், அல்லையோட்டு மரம் எல்லாமே உளுத்து போச்சு. என்னைக்கு போட்டு உன்னை அமுத்துதே தெரியல.
ம் <laughs> அதெல்லாம் நிறையா அது காற்று மழை வந்து அமுச்சிடும்.
அமுத்திடும்.
ம் ம்
ம், நீ ஏதோ ஒன்று ஓட்டை கட்டி போடலாம் 2 ஒரு மாதத்தில்.
ம்
ஆ தாத்தனும் பாட்டி நீ செத்துக்கு ஒரு காலத்தில் செத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னா நீ என் ரூட்டுக்கு வந்துரு, நான் கொண்டு உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன்.
அது சொல்ல
ரெண்டு பேரும் இப்படி ஜாலியாக எங்கேயாச்சும் போகிற கேரளா சைடு போகலாம் ஐயா.
உன் வீடு தெரியுதே இல்லை. ஆ
தாத்தன் பாட்டி பிள்ளைன்னு இந்த பாங்காட்டுக்கு நீ என்ன பண்ணுவ சோத்து அன்றைக்கி?
நீ பாங்காத ஒன்றும் இல்லை. சரி, நாம் எங்கே போகணும்? உன் வீடு இருக்கிற தாவே தெரியாது.
ஆமாம், நான் போய் ஏதோ ஒரு இப்போ கேரளா கேரளா போய் சுற்றிட்டு கர்நாடகா கேரளாவுன்னு நாம் உயிர் வரைக்கும் நீ எங்கூடயே இருந்துக்கோ.
ம் ஆ ம் ஆ ஆ
ஆ ஆ ஊர் உலகமெல்லாம் சுற்றலாம்.
ம் ம்
ஆ ஆ எங்கேயும் போக வேண்டாம், என் கூட வந்துடு.
சரி சரி.
அப்புறம் உனக்கு நாலு உலகத்தில் ஊர் உலகத்தில் உனக்கு 4 மக்கள் இருக்கிறாங்க ஐயா, உன்னை கண்டா விட மாட்டாங்க ஐயா.
ம்
ம் உன்னை கூட்டின்னு போயிடுவாங்க.
ஆமாம்.
ஆமாம், எப்படி காலங்காத்தால் நம்மளுக்கு இப்படி ம் எந்த நகரவாசி கிடைக்கும்.
ம் ம்
வெறுமேல இருக்குதுய்யா, இன்னும் கொஞ்சம் தீ போதே வெத்தோடம் பார்க்குது, குளிருது, கொசு கடிக்குது, என்னமோ கொடி கடிக்குதுய்யா முதுகுல.
ஆ நீ ஏன் சாட்டு போடுறது பாரு. அது இந்த இது பூச்சி ஏன்னா அதுக்கு தான் சாட்டு போடணும்.
ஐயோ என்னென்னமோ பூச்சி கையாக இருக்குதுய்யா.
ம்
ஐயோ இந்த உனி கிணி கடிச்சிருச்சுன்னா 6 மாதம் ஆகுதுய்யா அந்த புண்ணு அந்த வடு ஆடுறதுக்கு.
ஆமாம், இந்த பூச்சி
பிச்சுட்டே கிடக்குதுய்யா, நாய் சொரிகிற மாதிரி சொரிஞ்சிட்டே கிடக்க வேண்டியதாக இருக்குது.
சொயின்னு சொயின்னு கடிக்குதுன்னா.
ஆ சூப்பர் வா, அருமையாக வெகு வெகு வெகுன்னு இருக்குதுய்யா அந்த கோதை காற்றுக்குமே நீ ஓட்ட திக்குமே.
ஆ போய் தண்ணி எடுத்து வர்றேன், தண்ணி எடுத்து வர்றேன்.
ஆ சரி போ, போயிட்டு சீக்கிரம் வா.
ம் ஆ நீ உட்காந்து டீ காய்.
ஆ காயிரு காயிரு, அதுலேயே இறங்கிக்க அப்படியே.
இதில் போ, நம்ம நேற்று போனதில்
ஆ போயிட்டு சீக்கிரம் வா.
போயிட்டு ஆ வந்துடுவேன் நீ.
நான் போய் இன்னொரு டம்ளர் டீயை குடிச்சிட்டு கடையில் போய் கறி எடுத்துன்னு வாரேன், ஆட்டுக்கறி எடுத்துன்னு வாரேன்.
ஆ
ஆ ஆ பத்திரமா போயிட்டு வா. இந்த மேல் சட்டம், இந்த தாவாரத்து தெம்பக்கு சட்டம், வடவக்கு சட்டம், இந்த மூணுமே உளுத்து போச்சு.
ஆமா சாமி,
இந்த தாவாரமே தொங்கிட்டு வருது.
மூணு நாள் தின்னுச்சு சாமி.
ஆ
பணம் பிடிச்சி கொண்டு ஊத்துறேன்.
எல்லாம் பிரித்து தான் வேலை செய்யணும்.
எல்லாமே தின்னு நல்லா உழுது இருக்கு.
அதான் இந்த முதல்ல வரவும் தாவாரம் எனக்கு தலைக்கு அடிக்காது. இப்போ 2 தடவை மண்டையில் காயம் போச்சு, காயமாகி போச்சு, எல்லாம் இறங்கிடுது.
ஆமா, அது கீழே இறங்கிட்டு.
கீழே இறங்குன்னு தான் தாவாரத்தை நெத்தி கீழே அடிக்குது. 2 தடவை மண்டையில் காயமாகி போச்சு எனக்கு.
அதெல்லாம் இறங்கில வர மாட்டேங்குது.
அதுதான் போய் எல்லாம் சரி சரி பண்ணணும். அந்த எதிர்த்துன்னு
சரி வா வா, நீ போவா, புள்ள வந்துடும்.
ஆ
எதிர்த்துன்னுக்குது பாரு, அந்த எதிர்த்துன்னு.
ஆ அது முழுத்து போச்சு.
சாணி சாணி வேற எடுக்கிறதுக்குது.
ம்
வெப்ப போட்டாலும் அமுத்துதான் தெரியல.
போ போ,
நான் போய் தண்ணி எடுத்து மாதிரி நீ அதை பார்த்துன்னு
சரி சரி போயிட்டு வா, போயிட்டு வா.
மண் வா, சாணி வேற எடுக்கணும். புள்ள வந்து.
வீடு கேட்கலான்னு வந்தேன்.
ஆ ஆ உனக்கு அதேதான் பொழப்பு. போயிட்டு அப்புறம் என்ன குளிக்கிற பாக்குறேன்.
நல்லா தக்காளி மசிட்டு அவ்வளோ அந்த வெங்காயம் தக்காளி போட்டு தண்ணி ஊற்றி உப்பை போட்டால் வேலை முடிஞ்சது.
போட்டேன். போட்டு.
சாறாச்சு.
அவ சோத்தை போட்டு
அங்கே பத்துது பார், ஊற்றுனா கருவாசு வருது. கொஞ்சமாக ஊற்று, அப்போ தான் தக்காளி கொஞ்சமாக ஊற்றிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் விடு, முழுசாக ஊற்றாத. விடு விடு, போதும் போதும் விடு, போதும் போதும். அது இஞ்சி அதில் அப்படி பந்ததுன்னா தான் அந்த தக்காளி பூரா வேகு. எதை கடையிற?
தக்காளி பழத்தை கடை கூடாதா?
எது இல்லை, கடையணும்.
ம்.
கரண்டியில் கொட்டி விடு, நசுக்கி விடு.
ரசப்பொடி எது இருக்குன்னு தெரியலையே, தீர்ந்துட்டு என்னமோ. கொட்டிக்கிறேன். எல்லாம் ஒட்டுக்காக கொட்டிக்கிறேன்.
நல்லா ஓட்டுக்காவா?
ஆ,
அப்ப சரி.
பொடியில் கொட்டி வச்சுக்கிறேன்.
நாய்க்கு வச்சிருக்கு பணம் பழசாத தின்னாத.
ஆமாடா,
சோறு தின்னாதான்.
அத்தனை சோறு கிடக்குது, நாய்க்கு போடுற ஆள்
ராத்திரி ஒன்றும் தோண்டிலே இறங்கி படுத்துக்கினேன்.
இந்த யாரு?
ஆ
நானும் சாப்பிட்டேன்.
எப்படி தின்னுட்டு கம்முன்னு
தர தரன்னு.
போதும்.
பொண்ணு
நான் இல்லை, ஒன்றும் தரணும் இல்லை.
குப்பனா சாப்பிடு. குப்பனா
ஏன்
நான் பாதி கொஞ்சம் கரைச்சி கொடுத்தேன்.
அழு நேற்று சாப்பிடுது.
மத்தியானம் மத்தியானம் நான் 5 மணிக்கு தான் சாப்பிட்டேன். ரத்தனை ரோட்டு கரைச்சு
அட ம்
நான் முண்டை முளை காடே உட்காந்துக்குவேன்.
குடிச்சி குழம்பு இல்லை. இன்னைக்கு ஒரு பொழுதுக்கு சும்மாவே இருந்துட்டு டீயோட சரி.
ஆ
அந்த பன்னு தண்ணி பாரு, பன்னு அந்த டீ தான்.
ஆமாம். அட ம்
பாப்பா நீ சாப்பிட்றியா?
ஒரு அப்பா தான்
வாண்டு சாமி,
ஒரு அத்தனை ஓட்டு கரைச்சி.
வேண்டாமா?
நீ கொஞ்சம் கொஞ்சம் தின்னு பாட்டா.
நீ
வாண்டப்பா வாண்ட,
வேண்டாம்மா.
கபடி சாமி நீ.
ம்
அஞ்சில் வாண்ட.
அப்ப தின்னேன்னா அப்புறம் பாட்டு பாடுவேன்.
அந்தியில் வேண்டாம்.
அப்புறம்
சிறுத்துண்டா பார்த்தா ஒரு உழல.
சிறு தொண்டனே பத்தா சிவ சிவாரி ராமா பண்ணிட்டு போக வேண்டியதான்.
அது என்ன பாட்டாப்பா அது?
அது என்ன பாட்டுன்னு கேளு, என்ன கேளு. அது கதைக்கு ஒட்டாது, நியாயத்துக்கு ஒட்டாது அந்த பாட்டை.
ம் அந்த பாட்டா? ம் அது என்னப்பா பாடப்பா பார்க்கலாம்.
சும்மா தம்பாட.
சோறு ஆறுற வரைக்கும்.
சிறு தொண்டன்
ம்
அந்த சோறு கொஞ்சம் ஆறுறதுல அதுக்கு எப்படி விளக்கம், காது எப்படி, தலை எப்படி, அதுக்கு விளக்கம் எப்படி, கண் பார்வை எப்படி போகுது, அதை சொல்லி கதை உடுவை.
எப்படி விளக்கன்னா
நல்லா உட்காந்து தின்னு உப்பு.
நீ நல்ல உண்மையாக நடக்கிற.
இப்போ வெளி வைத்து குக்கி தின்னு. எப்படி குக்கின்னு ஆம்பளை பிள்ளை.
இல்லை யாரு
ஆம்பளை புள்ள தான்.
பாரு, இப்போ போடுறேன் பாரு.
அது
உப்பே போடலன்னும்.
இங்கே பாரு.
என்னத்துக்கு சாமி அத்தனை உப்பு? உப்பு கணக்கு இருந்தா உப்பு போடுறது என்னமா,
ஆடே
இங்கே பாரு, எத்தனை உப்பு போகிறாங்க.
அது கசக்க போகிறோம்.
போடுதான்.
அது சோறு கசக்குதுன்னு கொண்டு போட்டான்.
நம்மளுக்கு உப்பு செரிக்குது.
உப்பெல்லாம் கணக்கத்தான் இருக்கும். அக்கறை வாங்கினத்தான் உப்பு பிடிக்கும்.
அட உங்களை பார்த்து உப்பு கரைக்கிட்டு இருக்காது.
எங்களுக்கெல்லாம் சரிக்கும். உனக்கு ஒருத்தனுக்கு என்ன உப்பு பத்தாது போகணும்?
சரி, நீ போய் அங்கே கையை கழுவி தின்ட்டு போய்.
எனக்கெல்லாம் உப்பு போட்டால் அவங்க போடுற உப்பு சரிக்கும். பத்தாது போகிறதான் கேட்பேன்.
சரி, நீ கொஞ்சம் அமைதியாக குக்கின்னு இரு.
சரி கம்முனுறப்பா, உனக்கு தெரியாது.
நம்மளால முடியல, நீ யார் சரி வாங்கி கொடுத்துக்கிற?
நீ இல்லை குப்பன்னு தான் சொன்னேன் நான். சரி பையன் சரி.
அது
அவங்கெல்லாம் பெரிய பெரிய பசங்க, உன்னை அடிச்சாலும் அடிச்சிருவாங்க. கம்முனர்.
இல்லை அடிச்சிருவான். ருசிக்கு எப்படி கண்ணை தேட்டம் தெரியுமா? அப்படி வர வரைக்கும் குடுத்தலன்னு வருது எனக்கு.
அப்புறம் என்ன பண்ணுறானுமா, என்னை அடிச்சிருவானா,
அகறது அப்படியா? இப்போ ஆறு ஆக்கி போடுறேன்.
எனக்கு எல்லா ஏரியும் தெரியுன்றான் சொன்னான். ஆனால் சோறு தான் பத்தாதுன்றான்.
இது எந்த பனியில் எடுத்து போட்டேன்? இந்த நாத்தியாவா?
அதாவது
ஏடா தப்பின்னு வந்து போட்டேன் இந்த பனியில் எடுத்துட்டு மாறதுக்கு பச்சாயிட்டு போனேன்.
சுத்த பத்தமாக இருக்கணும்.
தண்ணி வாத்துன்னு வந்தான் மத்தியானம்.
சோறு தின்னுட்டு மட்டும் பத்தாது, வகுத்துக்கு
இந்த துணி எடுத்துட்டு போன தப்பின்னு வருவானுக்கு இது வீசிட்டு போயிட்டான்.
சுத்தமாக இருக்கணும்.
உனக்கு கொஞ்சம் சோறு போடாயா சாப்பிட்டு.
யாருக்குமா?
அவருக்கு தான்.
இல்லை இன்னும் போதும் அளவாக்கிட்டு
குமணா
பால் சோத்து போட பால் சோறு.
ஆ செப்படையா போடமா, போடு,
போடு போடு, பழைய சோறு போடாயா.
போடு தின்னு,
வாட்டர் நிறைய போடு,
ம் போ.
போதுமா?
போடு போடு தின்னு.
தின்னுட்டு போடு,
ஆ
இன்னும் சார் அண்ணனால தின்னவே இல்லை. நீ முன்னால் வாங்கி வாங்கி தின்னுக்கா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் சாப்பிட்டு சாப்பிட்டாயா.
தின்னு தின்னு, வகு நம்ம தின்னு
ஆ
அவருக்கெல்லாம் சோறு நமக்கு தேவையே
தின்னு
ஆ
இல்லை, சாப்பிட்டு போ.
இன்னும் அவ்வளோதான் சார்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றணும் கொஞ்சம்.
தின்ன
இன்னும் சார் வராது. இன்னும் அவ்வளோதான்.
வேலையெல்லாம் செய்வான்.
இன்னும் அழுக்குது. நீ முன்னால ஊற்று ஊற்றுன்னு தின்னுட்டு வரத்தே.
வேலைக்கெல்லாம் தண்ணி கட்டுறதுலேருந்து கரண்ட் எடுத்து விடுறதுலேருந்து எல்லா வேலையும் அவனுக்கு தெரியும். தோட்டத்து வேலை பண்ணவன்
ஆ ஆ எப்பயே பண்ணணுமே.
போது இன்னும்
நீ ஜாலரை கொட்டாத.
சாடுற கொட்டாத,
நீ கப்பல் இரு.
ஆமாண்ணா பண்ணேன்
சிஞ்சுக்கு சிஞ்சுக்குன்னு
இன்னைக்கு பண்றேன்ற ஒன்று பையன்.
இல்லை பண்ணுனா இப்போ இப்படியா
எல்லாம் மறந்துட்டுன்றதில்ல.
முதல்ல பண்ணான்.
இதெல்லாம் எடுத்து போய் கழுவின்னு வேலைக்கு.
அது சொன்னாங்க கவுண்டரெல்லாம், இந்த பையனாட்டம் யாருமே வேலை
நீ சாப்பிட்டு சாமி யாரு?
சூடு ஆட்டாயா, ரெண்டும் சூடாக இருக்குதாயா.
செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க.
வேறு இங்கே இங்கே ஒரு நிரண்டிட்டு இருக்குது பாரு.
இவன் வரலாம வந்துட்டான். இல்லைன்னு கவுண்டர் விட மாட்டேன்னு தான் சொன்னாங்க.
குப்பனுக்கு சோறு கொஞ்சம் வனப்பறந்துங்காட்டிக்கு சாப்பிட்றாரு.
புளி கல்லுக்குதா,
ஆ
உப்புல எப்படி கல் இருக்கு?
உப்பு உப்பு கல், உப்பு கல்,
அது உப்புக்கால் கரைஞ்சிருக்காது.
புழுக்கு உப்புல இருக்கும் இருக்கும்.
கல் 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 உப்பு உப்புலையும் கூட கல்லுக்கு தான்
யார் இப்போ உப்பு இருக்கும். கல் உப்பு கல் இருக்குது.
சிறுகல்.
ம் ம்.
இருந்தாலும் இருக்கும். நாம் கண்டோம்.
அது அப்பா அது வாட்டம் உப்பு சாத்தில் கரையாது இன்னுங்கம்மா. அதுக்கு அப்பா கல்லாத்தங்க.
ஆள் மாதிரி காசு பண்ண கொஞ்சம் சாப்பிட்டா.
ஆ, இன்னும் வருது சாரு. நல்லா நீ ஒன்று தின்னுக்க முன்னால் ஓத்த ஓத்தா கம்முன்னு வந்து போடா பார்த்த நீ.
நீ அதுக்கு உப்பை போடுற சாறு ஊற்ற மாதிரி சாறு ஊற்ற மாதிரின்னு.
அது
ஒரு பட்டம் உப்பை போட்டுக்கின்னு சாறு ஊற்றுன்றாங்க. சாறு யார் ஊற்றுறாங்க? நாங்கெல்லாம் இருக்கா சாமி. எனக்கெல்லாம் வெடியால் ஒரு வாய் பாட்டி கொடுத்துச்சு.
கடைக்குன்னு நிற்கணுந்தாலே சனமக்குது.
எனக்கெல்லாம் சாறு 10ல் சப்புன்னு இருந்தால் தான் உப்பு கேட்பேன். ஆறு உப்பு இருந்தாலும் தின்றுவோம். நாங்கெல்லாம் அப்படி அத்தனை உப்பு தின்றாங்க.
நாங்கெல்லாம் வேறு ஓட்ட கழிட்டுணும்.
சாக்க போடுறதா சாப்பிட்றாங்க.
சாப்பிட்டு சாமி நான் எப்போ இப்போ எந்த போடுறேன்? சாக்க போடுறேன்.
நீ அங்கேயே இருக்கிற.
ஏன் போகல எடுக்கிற இந்நேரத்தில்?
போகலட்டு ஒன்றுக்கு போகணும், அப்படி முடிச்சிட்டு வந்துடுவேன்.
ஆ ஆ,
எதில் போற?
இல்லை இங்கே போகிற தின்னதுக்கு பின்னால் போகிறேன். இப்போ போகிறதில்ல. சாப்பிடுங்க.
அதுக்கு தான் அங்கே போய.
நாங்கள் இதெல்லான்ட்டு போகிறோம். நல்லா
அந்த பாட்டை வெளியே வந்து போடா.
கோட்டை வேண்டாமா?
நான் கொஞ்சம் சாப்பிட்டாயா
நீ சாதாரண வராது. அவங்க சாருக்கு வந்தாங்க, நீ அவங்க சாப்பிடவே இல்லை. குழாய் மூணு போனி
சோத்தால பொறுக்கிறேன்.
கையை கம்மி வந்து அவன் நல்ல கையில் பொறுக்க.
நான் கையால் இல்லை, நல்ல கையும் இல்லை, ஊழ கையும் இல்லை.
நீ அதை கொண்டு அங்கே அப்படி விடுறதா அண்டாவில்?
அது வந்து கொடுறாங்க.
ஆ,
பொறுக்கி கொண்டு போகிறது தான். அதுக்கு விடுவாங்களா?
நீ தின்னுட்டு வாய் அடிக்காத கம்மன் தின்னுட்டு
கொண்டு வீசு.
வாய் சாறு ஊற்றி உப்பை போட்டு கம்மனுங்குது.
கம்மன்னு போய் கையை கழுவு. சாருக்கு ரெண்டு பழத்தை கடைஞ்சிக்கணும். சாறு சாறு ஒரு 10 பழம் கடைஞ்சிருந்தால் கிடக்கும்.
ஆ, அது
நான் தயிர் உப்பு போட்டால் இது சாத்துக்கு உப்பு போடன்ட்டு கை காலெல்லாம் நோ பண்ணுது.
எங்கே போகுது தயிருக்கு? அவன் பாலே கறக்காது
ஏன் ஒரு சாறு ஊற்ற மாட்டேன்றீங்க?
தயிருக்கு.
இன்னும் சாரெல்லாம் இல்லை.
ஊற்றியா ஊத்தாயா கொஞ்சம்.
நீ கம்முன்னு சாமி, ஒரு வயசு சோறுதுங்குது. நாய்க்கு போட்ட சோறாட்டம். இந்தா
ஒரு வேலை ஊத்த.
ஏன் அப்படி லட்சி லட்சின்னு கேட்டால் சின்ன கரெல்லாம் பிடிக்காது.
இந்திரா, நீ போடா பார்த்த. ம், போய் பிரிஞ்சுக்கிட.
லட்சி லட்சி லட்சின்னு சாறு ஊற்றி சாறு ஊற்றுங்க.
அதுதான் சாமி சின்ன மகனுக்கு தான் கொடுப்பாங்க.
அது
சின்னமாக வாங்குறான் சின்னம்மா.
சின்னம்மா எப்படி ஏழு கடி ஊற்றி ஊத்துறாங்க. இப்போ தான் கை வச்சிருக்கிறாரு.
அதனால 2 நிமிஷம் சாப்பிட்ரு. அரிசியை ஊற வச்சு ஆக்குங்காட்டி கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிடுது.
ஆச்சா
ம்
ஆ, வெத வதி வெத வதிக்கும்.
இல்லைன்னா விரவு கட்டையாட்டு கொதிக்கு. ஆமாம்,
பாட்டி 3 விஷயம் கழுவுதல்ல.
பரவாயில்ல.
கொஞ்சம் பழமாக வச்சிருந்தா பரவாயில்ல இருக்கும். கொஞ்சம் வெந்திருக்கு.
இப்போ இன்னைக்கு ஒரு துளி கூட.
என்னம்மா
நேற்று கொஞ்சம் கரெக்டாக இருந்தது, இன்னைக்கு ஒரு
ம்
இன்னைக்கு உப்பு பத்தலையா?
துளி கூட.
பொடியால
அது கொஞ்சம் அதிகம்.
ஐயா?
கரெக்டாக தான் இருக்குது.
ஆ, உப்பா?
உப்பு கொஞ்சம் வச்சுக்கோ.
ஆ
பத்துல போட்டு
இல்லை இல்லை, எச்சாக்குது.
சரி, போதுமாய்யா, விட்றாயா, ஒன்றும் பண்ணாத.
எனக்கு
நேற்று கரெக்டாக இருந்தது.
ம், போ.
உனக்கு சாமி.
வெளி லைட் போடு போட மணி.
மூணு நாய் காணும்.
சரி, அங்கே போய் அங்கே போய் அப்புறம் சோறு போட்டு போய் அங்கே போய்
வெளி லைட்டு போடு.
அடே மூணு நாய் காணும், வெளியே போடுறேன். மூணு நாய் காணும். சலமத்தி போட்டு போட்டு பார்த்த மாட்டேங்குது. சலமத்தி போட்டு
அதை அவன் ஓட்டுக்கிட்டு
இதா இப்படி போ, இது நகுதுன்னு கட்டல யாரும்.
போ, அந்த பக்கம் போ.
ம், மென்னு கடை இப்படி நைக்கி நைக்கி நைக்கி.
அங்கே போக மாட்டார், இப்படியே போட்டு வெளியே. அங்கே போய் ரொம்ப தூரம் அது.
இல்லைச்சம்மா அங்கே போகிறது.
சரி போயிடுவாங்க, எழுந்துட்டான் குப்பை
ஏ போ, போங்க போ.
போகுது.
இந்த லைட்டு பத்துறது இல்லை.
அவன் லைட்டு இல்லைன்னா போ, அவன் லைட் எடுத்து போ.
அட போ.
உள்ள வந்துடும் நாட்டம்.
இல்லை, அதுக்குன்னு சிக்கனை கொடப்பு முடிச்சுட்டா கேட்க மாட்டாங்க.
போடப்ப என்ன ஆகுதுங்க?
அவன் கொடப்பு நாய் வந்து ஒரே இழு அந்த பக்கம் கொடுத்து வீசிடும்.
நாய் வருது.
இழுக்காதுன்னு சொல்ல முடியாது, இழுத்துரும்.
இப்படியெல்லாம் ஒன்றும் வராது.
நல்லா சாப்பிட்டியா?
வந்து விட
ம்,
ம், வயிறு நம்பிடுதா?
அண்ணன் வீட்டுக்கு போயிட்டா
நீ பார்த்து
ஆ
ஆ, நான் படுக்க வந்துட்டேனாயா.
அப்படியே எடுத்து
ஏன்?
மறதிக்கும் நாய்.
இல்லை, அந்த நாய் போய் அவங்க நாய் கடிச்சிடுது.
ம்,
கடிச்சுன்னா காயப்படுத்த தேவை.
சாப்பிடாம போயிடுது இங்கே பாவம்.
ம் ம் அது சாப்பிடாத போச்சுன்னு வை, நம்மளுக்கு பாமக்கும்.
ம், ஆமாம்.
சோறுன்ட்டு எங்கே படுக்கணும் அந்த அதுதான் அதுதான்
எந்த நாய்? இந்த கழுத்தில் புண்ணு இருந்த அந்த நாயா? அதைத்தான் மத்தியானத்துல தான் காணுமாண்ணா.
அது எங்கேயும் இங்கே போய்க்கும், அவங்க வீட்டுக்கு போய்க்கும்.
அங்கே எங்கே சோறு போடுவாங்கன்னு ஓடி இங்கே தான் துரத்துறதாச்சு அப்புறம்.
அதுதான் முடிக்க முடிக்க விட்டாங்க, முடக்கக்கூடாது.
அதான் நாடு முடுக்கிறதுன்னு என்ன
ம், பாவம். ம்
ம், அந்த நாய் கடிக்கலைன்னா நல்லா தான் இருந்தது.
பண்ணுறது?
ம்
அது எங்கேயும் இப்போ படுத்துன்னு ஏதோ ஒன்று வந்தால் குலைக்கும்.
ம்
நாய் இருந்தால் கண்டுக்கலாம், நாயில் நேரத்துக்கு அங்குவ.
ம், ஆனை வந்தாலும் தெரியாது, பூனை வந்தாலும்
நாய் உள்ள வந்து இருக்கிறாங்க
ம்,
தெரியாது.
நாத்த நாய்.
அங்கங்க நாத்தனாய் நான் அதை காணும்.
அது குலைக்கும், வாவு வாவுன்னு குலைக்கும்,
ம்,
அது வரும் ஜாபத்துக்கு
கண்டுக்கலாம்.
எது வருதுன்னு
ம்,
கடலை எடுத்து வச்சுட்டு வந்துச்சு. அப்புறம் அது எப்படி உள்ள
இல்லைன்னு ஆனை வந்தால் தெரியாது.
தெரியாது. கம்முன்னு வந்து பாரு, இங்கே
நாய் வந்துருண்டோம்ல,
சாயங்காலம் நாலு மலை
வந்து தின்னுட்டு போய்க்குது.
வந்துச்சுன்னா அது என்ன எத்தனை சொல்றது?
சோத்துக்கு தாள் தின்ட்டு போய்க்குது.
அது ஒரு பழக்கமான நாய் உள்ள வந்து நாராதான்
எது ஆனையா?
ம் ம்,
சோத்துக்க தலைவா? அது எங்கே?
ஆனால் அந்த பெருமாள் கேட்பாங்க வாங்கினாலும் சேர்த்து
அது என்ன அவுத்து மேலே அந்த மரத்தை நீ போனே அவுத்த.
நேற்று நைட்டு
அதுக்கு தேவை.
ம், ஆமாம்,
அதான் நாய் உழைச்சிட்டே இருந்துக்குது. நான் மேலே ஏறி கொண்டு நான் பார்க்கல,
யாருக்குமே தெரியல, வந்து தின்ட்டு அப்படி போயிடுச்சு.
அப்படியே போயிருக்குது. ராத்திரி ஒரு மணிக்கு இருக்கு உழைச்சிட்டே இருந்தது நாய்.
ம், ஆ, அன்னைக்கு தான்
அட.
அவன் அடையாளம் நாம ஆட்டம்.
அவன் சொன்னான், இந்த முருகன் சொன்னான்.
ஊரு வெளியே எடுத்து வச்சுட்டு அது எப்படி பண்ணுறது?
அவன் வந்து பார்த்து சொன்னான், எங்களுக்காக தெரியல.
அவன் பழக்கமே இப்படிதான்.
அட அவன் கேட்குவான், அந்த பெருமாள் அதுக்காக எடுக்கிறான்.
எங்கிட்டா
கூடி எடுத்துட்டியா?
ஓட எங்க எடுத்துக்குது ஓடிக்கு.
ஆ ஆ மூடியாச்சு மூடியாச்சு, கோழி மூடியாச்சு.
மூடிக்கிறான். அப்புறம் என்ன
இல்லை நாய் வந்து இருந்ததுதான் இல்லைன்னு எதுக்கு மாட்டோம்.
நாய் எப்படி கோழி மூடிட்டாங்க, இனி வர
நல்லா
பெருமாள்
முடியாது.
பால் எடுக்கணும், பால் எடுக்கணும்.
கேட்குறோம் பெருமாள்.
அவன்.